Hello friends, welcome to Rajagiri YouTube channel. இந்த வீடியோவில் வந்து இப்போ நீங்கள் எந்த பார்ட் வந்து டெஸ்ட் எழுத போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு பழைய சமச்சீர் புத்தகம் ஆறாம் வகுப்பு முதல் டுவெல்த் வரைக்கும் இருக்கிறது. செய்யுள் பகுதி மட்டும்தான் இப்போ நான் கேள்வியாக வந்து செட் பண்ணியிருக்கிறேன். இந்த கேள்விகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ரேண்டமாக எல்லா கிளாஸ்லேருந்துமே கேள்விகள் இருக்கும். ஓகே, இது நீங்கள் எல்லாமே படிச்சிருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு டான் டான் கமெண்டில் வந்துட்டு ஆன்சர் டைப் பண்ணுங்கள். கேள்விகள் கேட்கப்படும், ஆப்ஷன்ஸ் எதுவுமே கேட்கப்படாது. நான் ஆல்ரெடி நான் நிறையா வீடியோ சொல்லியிருப்பேன், எந்த ஒரு கேள்வி படித்தாலும் அதுக்கான ஆன்சர் வந்து டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வரணும். அந்தளவுக்கு நீங்கள் தெளிவாக படிச்சிருக்கணும், புரிஞ்சு படிச்சிருக்கணும், ஹிண்ட் வச்சு படிச்சிருக்கணும். அது உங்களோட எது சௌகரியமோ அந்த மாதிரி ஒரு சாய்ஸ் வச்சு நீங்கள் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்துட்டு அந்த கொடுக்கப்பட்ட நேரத்தில் வந்துட்டு சீக்கிரமாகவே அந்த போட்டித் தேர்வை சரியான விடை எழுதி பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி ரொம்ப ஈஸியானதுலேருந்து டிஃபிகல்ட் போகலாம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் காந்தி புராணம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? காந்தி புராணம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? அதற்கான பதில் அசலாம்பிகை அம்மையார். இரண்டாவது கேள்வி, அசலாம்பிகை அம்மையார் பிறந்த ஊர் எது? அசலாம்பிகை அம்மையார் பிறந்த ஊர் எது? திண்டிவனம். அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா வந்து Rattanai. Rattanai. Okay, next K next question, Pugazhendhi புலவரின் காலகட்டம், அவர் வாழ்ந்த காலகட்டம் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? இதான் கேள்வி. புகழேந்தி புலவரின் காலம், அவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? அதற்கான பதில் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்த கேள்வி, விவேக சிந்தாமணி பாடியவர் தொகுத்தவர் யார்? விவேக சிந்தாமணி பாடியவர் தொகுத்தவர் யார்? விவ விவேக சிந்தாமணி அப்படிங்கிற நூல்ல பாடி அந்த இருக்கிற பாடல்களை பாடினது யாரு, தொகுத்தவர் யார்? இதுதான் கேள்வி. அதற்கான பதில் என்ன அப்படின்னா விவேக சிந்தாமணி அப்படிங்கிற நூல் வந்து பலரால் பாடப்பட்டது. நிறைய புலவர்கள் அதில் பாடியிருக்காங்க. இது தொகுத்தவங்க யாரு அப்படிங்கிறது வந்து பேர் தெரியவில்லை. ஓகேவா? அடுத்த கேள்வி, திருவள்ளுவ மாலையினை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. திருவள்ளுவ மாலையினை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. எத்தனை புலவர்கள் மொத்தம் பாடியிருக்காங்க அதுல இருக்க பாடல்களை?
திருவள்ளுவ மா மாலையினை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை பதில் வந்து ஐம்பத்தி மூன்று புல புலவர்கள். ஐம்பத்தி மூன்று புலவர்கள். ஓகேங்களா? ஓகே. தமிழ் பசி என்னும் நூலை இயற்றியவர் யார்? தமிழ் பசி என்னும் நூலை இயற்றியவர் யார்? தமிழ் பசி என்னும் நூலை இயற்றியவர் யார்? அதற்கான பதில் கா சச்சிதானந்தம். கா சச்சிதானந்தம். அடுத்த கேள்வி, அன்னபூரணி என்னும் நாவலை இயற்றியவர் யார்? அன்னபூரணி என்னும் நாவலை இயற்றியவர் யார்? அதற்கான பதில் கா சச்சிதானந்தம். அடுத்த கேள்வி, இனியவை நாற்பது என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இனியவை நாற்பது என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அதற்கான பதில் பூதஞ்சேந்தனார். அடுத்த கேள்வி, கல்வியில் பெரியவர் யார்? கல்வியில் பெரியவர் யார்? நம்ம யாரை வந்து கல்வியில பெரியவங்க அப்படின்னு சொல்வோம்? அதற்கான பதில் கம்பர். கல்வியில் பெரியவர் கம்பர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், கம்பரின் காலம், அதாவது கம்பர் வந்து வாழ்ந்த காலம் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அவர்? இது அடிக்கடி T N P S C கேட்ட கொஸ்டின். கம்பரின் காலம், வாழ்ந்த காலம், அதாவது அவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படிங்கிற கொஸ்டின் பல தடவை கேட்டிருக்கிறாங்க. அதற்கான பதில் பனிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பர கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? அவரோட பேர் என்ன? அதற்கான பதில் சடையப்ப வள்ளல். கேள்விகள் கேட்டதையுமே வந்துட்டு உங்களுக்கு பதில் தெரிஞ்சது அப்படின்னா உடனே கமெண்ட்ல வந்து டைப் பண்ணுங்க. எத்தனை கேள்விகளுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியுது அப்படின்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. தாயுமானவர் நினைவு இல்லம் எங்கு உள்ளது? தாயுமானவர் நினைவு இல்லம் எங்கு உள்ளது? தாயுமானவர் நினைவு இல்லம் எங்குள்ளது? அதற்கான பதில் ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரம். ராமநாதபுரம் மாவட்டம், அங்க வந்து லட்சுமிபுரம் அப்படிங்கிற ஊர். ஓகே, அடுத்த கேள்வி, சீவக சிந்தாமணி எவ்வகை நூல்? அது எந்த வகையை சேர்ந்த நூல்? சீவக சிந்தாமணி எவ்வகை நூல்?
சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது வந்து ஐம்பெருங்காப்பியம். ஐம்பெருங்காப்பியம். ஓகே, அடுத்த கேள்வி, திருத்தக்க தேவர் எந்த சமயத்தை தழுவியிருந்தார்? அவர் எந்த சமயத்தை சார்ந்திருந்தார் அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. சைவமா, வைணவமா, இல்ல சமணமா? ஓகே, அதற்கான பதில் திருத்தக்க தேவர் எந்த சமயத்தை ஆஹ் தழுவியிருந்தார் அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து சமண சமயம். சமண சமயம். அடுத்த கேள்வி, மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. அடுத்து, பாரதிதாசனின் பெற்றோர் யார்? அதாவது பெற்றோர் பெயர்கள் என்ன அப்படிங்கிறது தான் இப்ப நான் கேட்டிருக்க கேள்வி. பாரதிதாசனின் பெற்றோர் பெயர் என்ன? பாரதிதாசன். ஓகே, அதற்கான பதில் கனகசபை லக்குமி அம்மாள். கனகசபை லக்குமி அம்மாள். மாதோன் மத்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மாதோன் மத்தர். மாதோன் மத்தர் என்று அழைக்கப்படுபவர் சிவபெருமான். அதற்கான பதில் சிவபெருமான். அடுத்த பா கேள்வி, அம்மானை பாடலில் போற்றப்படும் தெய்வம் எது? அம்மானை பாடலில் போற்றப்படும் தெய்வம் எது? அதற்கான பதில் முருகன். நா பிச்சமூர்த்தி அப்படிங்கிற கவிஞரோட இயற்பெயர் என்ன? நா பிச்சமூர்த்தி அவரோட இயற்பெயர். நா பிச்சமூர்த்தி என்ற கவிஞரின் இயற்பெயர். அதற்கான பதில் நா வேங்கட மகாலிங்கம். நா வேங்கட மகாலிங்கம். அடுத்த கேள்வி, சுவாமிநாத தேசிகர் யாரிடம் கல்வி கற்றார்? சுவாமிநாத தேசிகர் யாரிடம் கல்வி கற்றார்? சுவாமிநாத தேசிகர் யாரிடம் கல்வி கற்றார்? இதற்கான பதில் மயிலேறும் பெருமாள். மயிலேறும் பெருமாள். அடுத்த கேள்வி, செயல்களில் வரக்கூடிய ஒரு வார்த்தையோட பொருள் என்ன அப்படிங்கிறத நீங்க யூகிக்கணும். பதுமை என்பதன் பொருள் என்ன? பதுமை என்பதன் பொருள் என்ன?
பதுமை என்பதன் பொருள் வந்து உருவம். உருவம். அடுத்த கேள்வி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? அதற்கான பதில் வாணிதாசன். அடுத்த கேள்வி, கணக்காயர் என்பதன் பொருள் என்ன? கணக்காயர் என்பதன் பொருள் என்ன? கணக்காயர் என்பதன் பொருள் என்ன? பதில், கணக்காயர் என்பதன் பொருள் வந்து ஆசிரியர், டீச்சர் அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்த கேள்வி, குமரகுருபரர் பிறந்த ஊர் எது? குமரகுருபரர் பிறந்த ஊர் எது? குமரகுருபரர் பிறந்த ஊர் எது? அதற்கான பதில் திருவைகுண்டம். திருவைகுண்டம். அவர் வாழ்ந்த காலகட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இவர் வந்து பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கேள்வி, இரட்டுற மொழிதல் பாடலை இயற்றியவர் யார்? இரட்டுரை மொழிதல் பாடலை இயற்றியவர் யார்? அந்த புலவரோட பேர் என்ன? காளமேக புலவர். அடுத்து இது சம்பந்தமாக இன்னொரு கேள்வி கேட்கிறேன். காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? அதற்கான பதில் வரதன். அடுத்து திரிகடுகம் நூலின் ஆசிரியர் யார்? திரிகடுகம் நூலின் ஆசிரியர் யார்? திரிகடுகம் நூலின் ஆசிரியர் யார்? அதற்கான பதில் நல்லாதனார். அடுத்த கேள்வி, வனப்பு என்னும் சொல்லின் பொருள் நீங்க சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். வனப்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன? வனப்பு என்னும் சொல்லின் பொருள் வந்து அழகு. அடுத்த கேள்வி, திரிகடுகம் திரிகடுகம் எவ்வகை நூல்? பதினெண் மேல்கணக்கு நூலா கீழ்கணக்கு நூலா? யோசிச்சு சொல்லுங்க. திரிகடுகம் எவ்வகை நூல்? பதினெண் மேல்கணக்கா கீழ்கணக்கா? அதற்கான பதில் பதினெண் கீழ்கணக்கு நூல்.
அடுத்த கேள்வி, பாரதத்தாய் என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல் இடம்பெற்ற நூல் எது? பாரதத்தாய் என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல் இடம்பெற்ற நூல் எது? அதற்கான பதில் காந்தி புராணம். காந்தி புராணம். அடுத்த கேள்வி, திருவள்ளுவ மாலை எதன் சிறப்பை குறிப்பிடுகின்றது? திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற ஒரு செயல் பகுதியான அந்த நூல் வந்து எதை வந்து சிறப்பிச்சு கூறுற மாதிரி அமைஞ்சிருக்கும் அந்த நூல்? ரொம்ப ஈஸி. அதற்கான பதில் திருக்குறள். அடுத்த கேள்வி, நளவெண்பாவில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? அவை யாவை? நளவெண்பால எத்தனை காண்டங்கள் இருக்கு, அதோட பேர் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. அதற்கான பதில் நளவெண்பால வந்து மூணு காண்டங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா சுயவரம் சுயம்வரம் காண்டம், கலி தொடர் காண்டம், கலி நீங்கு காண்டம் அப்படின்னு மூணு மூணு பகுதி இருக்கு. ஓகேங்களா, மூணு காண்டங்கள் இருக்கு. அடுத்த கேள்வி, சமரச சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினை நிறுவியவர் யார்? ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின். அதற்கான பதில் வள்ளலார். சமர் அடுத்த கேள்வி, சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினை வள்ளலார் எங்கு நிறுவினார்? எந்த பிளேஸ்ல? வடலூர். அதற்கான பதில் வடலூர். அடுத்த கேள்வி, தேம்பாவணி என்பதன் பொருள் என்ன? தேம்பாவணி என்பதன் பொருள் என்ன? தேம்பாவணி என்பதன் பொருள் என்ன? தேம்பாவணி என்பதன் பொருள் என்ன? தேம்பாவணி அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா பதில் வாடாத மாலை. வாடாத மாலை. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார்? தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் யார்? தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? அதற்கான பதில் சூசையப்பர். சூசையப்பர். ஓகேங்களா, ஓகே. கம் அடுத்த கேள்வி, கம்ப ராமாயணத்திற்கு முதலில் கம்பர் இட்ட பெயர் என்ன? கம்ப ராமாயணத்திற்கு முதலில் கம்பர் இட்ட பெயர் என்ன?
அதற்கான பதில் ராமாவதாரம். அடுத்த கேள்வி, கம்பராமாயணத்துல எத்தனை காண்டங்கள் இருக்கு? ஓகேங்களா, கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை கொண்டுள்ளது? கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை கொண்டுள்ளது? அதற்கான பதில் ஆறு காண்டங்கள். ஓகே, அடுத்த கேள்வி, சரயு நதி பற்றிய தகவல் எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? அதாவது கம்பராமாயணத்துல வந்து சரயு நதியை பற்றி ஒரு தகவல் வரும், அது வந்து எந்த எந்த காண்டத்துல இருந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதற்கான பதில் பாலகாண்டம். பாலகாண்டத்துல தான் அதை அந்த சரயு நதியை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து கம்பராமாயணத்துல வந்து ஆறு காண்டங்கள் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். அது என்னென்ன காண்டங்கள்? மொத்தம் ஆறு காண்டங்கள் இருக்கு இல்லையா? ஆறு காண்டம், அது என்னென்ன? ஓகே, ஆன்சர்ஸ் பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். மொத்தம் ஆறு காண்டங்கள். கடைசி கேள்வி, விழுதும் வேரும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விழுதும் வேரும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அந்த நூலோட பேர் நீங்க சொல்லணும். அதற்கான பதில் அழகின் சிரிப்பு. அழகின் சிரிப்பு. Okay friends, thank you. Daily வந்துட்டு உங்களுக்கு T N P S C group four exam related videos வந்து இதில் நான் அப்லோட் பண்ணுறேன். T N P S C group ஃபோருக்கு வந்து இந்த தாட்டி சிலபஸ் மாறல, உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அதனால் வந்துட்டு இந்த வாய்ப்பை கடைசி வாய்ப்பாக சூப்பராக பயன்படுத்திட்டு இந்த தாட்டி நீங்கள் முழுசாக எஃபோர்ட் போடுற எல்லாருமே வந்துட்டு உள்ளே போயிடணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். நல்லபடியாக எக்ஸாமில் செலக்ட் ஆகி நல்லபடியாக வேலைக்கு போயிடணும். ஓகேங்களா? Okay, all the best, thank you. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.